எஸ். வசந்தநாயகன் எழுத்தாளர் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
மேடையில் அமர்ந்திருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் கீழே அமர்ந்திருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. காமராஜரை இன்று ஓய்வு பெறுகிறார். 32 ஆண்டுகள் பணி செய்து ஓய்வு பெறுகிறார். எல்லோரும் ஓய்வு பெறும்போது முகத்தை கொஞ்சம் சோகமாக வச்சு இருப்பாங்க. முகம் ரொம்ப சோகமாக இருக்கும். ஆனால் இங்கே பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக பளபளப்பாக எப்பொழுதுமான சிரித்த முகத்தோடு அருமையாக காட்சி அளிக்கிறார். இதுதான் ஒரு மனிதனுக்கு இன்பத்திலையும் துன்பத்திலையும் அவருடைய எந்த செயலும் மாறாது என்பதற்கு ஒரு உதாரணம் காமராஜர். என்னை பற்றி சொல்ல வேண்டுமென்றால், எனது கருணை மிகு காமராஜர் என்ற நூலை வெளியிட்டு ஆதரித்த பெருமை இவரை சார்ந்தோம். காரணம், காமராஜருக்கு காமராஜர் பக்தர். முதலில் இவருடைய தந்தை பக்தராக இருந்து இருக்கிறார். அதன் பின் இவர் ஒரு பக்தர் என்பதை விட ஒரு வெறி என்று தான் கூற வேண்டும். ஈபியிலே பணியாற்றி ஒரு அருமையான மக்களோடு மக்களாக இவரும் பழகி அவர்களுக்கு தேவையான பல உதவிகளை செய்து இன்னும் பல உதவிகள் செய்ய வேண்டும் என்று தனது வாழ்க்கையே அர்ப்பணித்து இருக்கின்றவர் தான் காமராஜர். காமராஜர் என்றால் முதல்வர், முன்னாள் முதல்வர். அவர் எல்லாமே ஆகட்டும் பார்க்கலாம், ஆகட்டும் பார்க்கலாம் என்று உரைப்பார், கூறுவார். ஆனால் இவர் அப்படியல்ல. உடனடியாக ஆகட்டும் பார்க்கலாம் என்பதை சொல்லாமல் யார் எந்த உதவியை எப்பொழுது எந்த நேரத்தில் கேட்டாலும் உடனடியாக அதற்கு முடித்து கொடுக்கும் ஆற்றல் பொருந்தியவர் நமது காமராஜர் அவர்கள். இப்பொழுது கூட அவர் சும்மா சென்று விடவில்லை, ஒரு பதவியோடு தான், அதுவும் உயர்ந்த பதவியோடு தான் இப்போ செல்கிறார். அவருக்கு உயர்ந்த பதவி இப்பொழுதுதான் கிடைத்திருக்கிறது போன வாரத்தில். அதையும் இப்பொழுது இங்கு குறிப்பிட்டு இருக்கின்றார். ஆனாலும் அவர் மின்சாரத்துறையை விட்டு அகன்றாலும் சென்றாலும் மக்களோடு மக்களாக, அதிகாரிகளோடு அதிகாரிகளாக தான் இன்னும் வாழ்ந்து கொண்டு இருப்பார் அவருடைய காலம் முழுவதும். எப்பொழுதுமே காமராஜனுடைய நற்பண்புகளையே பேசிக்கொண்டு இருக்கின்ற இவர் பள்ளி பிள்ளைகளுக்கும் கிராமத்தில் இருக்கின்ற அத்தனை மக்களுக்கும் இவர் தேவையான பல உதவிகளை செய்வதோடு அவர்களுக்கு போற்றத்தக்க வகையில், அதாவது முதல் மார்க் எடுத்தவர்களுக்கெல்லாம் 5000 10,000 என்று வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக திகழ்கின்றார். என்னை பொறுத்தவரை ஒரு சாதாரணமாக ஒரு விழா எடுக்க வேண்டுமென்றால் ஒரு 30,000 40,000 ரூபாய் இப்பொழுதெல்லாம் செலவாகி விடுகிறது. அத்தனை பணத்தையும் அவர் செலவு செய்வதற்கு ஊன்றுகோலாக இருந்து உதவிகள் பல செய்து வருகிறார். அவரது துணைவியார் என்றால் அது மிகையாகாது. அவர் துணைவியார் 30,000 20,000 செலவாகுது ஒரு விழாவுக்கு. எனக்கு நகை வாங்கி கொடுங்கள், மூக்குத்தி வாங்கி கொடுங்கள், கம்மல் வாங்கி கொடுங்கள். ஏற்கனவே 4 கம்மல் இருக்கும், இருந்தாலும் அதை ஒன்று வாங்கி கொடுக்கணுமே என்கின்ற ஒரு கவலை அவருக்கு இருக்கும் கண்டிப்பாக. ஆனால் அந்த மாதிரி ஒரு இல்லாமல் ஒரு நல்ல உள்ளத்தை, நல்ல பெண்மையை, நல்லதொரு குணத்தை அடைந்திருக்கிறார் மனைவியாக. அதனால தான் அவரால் இப்படிப்பட்ட நற்காரியங்களை, நல்ல விதமான பல ஆலோசனைகளை, நல்ல செயல்பாடுகளை அவர் செய்து கொண்டிருக்கின்றார். எத்தனையோ பேரை நான் சந்தித்து இருக்கிறேன் எனது வாழ்க்கையில். நான் கிராம நிர்வாக அலுவலர் VAO என்று பணியில் இருந்தவன். 35 ஆண்டு காலம் நான் பணி நிறைவு செய்தவன். ஒருவரிடம் கூட நான் காசு வாங்குவதில்லை. காரணம் என்னவென்றால், அவரே ஏழப்பட்டவன் தான் கிராமத்தில் வரான். அவங்ககிட்ட போய் தலை காஞ்சவங்ககிட்ட போய் என்னத்த துட்டு வாங்கிறது? அப்படி தான் என்னுடைய எண்ணம் போகும். நான் ஆம்பூர் அருகே துத்திப்பட்டு என்கின்ற கிராமத்தில் விஏஓவாக பணியாற்றி வரும்போது ஒரு ஜேஇ பேரில் பெட்டிஷன் போட்டான். விஜிலன்ஸும் வந்துட்டாங்க. விஜிலன்ஸு வந்து அவரை அரெஸ்ட் பண்ணுற நிலைமையில் இருக்கிறாரு. அந்த ஜேஇ வந்து ரொம்ப கவலைப்படுறாரு, ரொம்ப அழுகுறாரு. அவர் உடனே ஒரு ஐடியா பண்ணாங்க. நாங்களாம் போயிட்டோம், கிட்ட போயிட்டோம், ஆஃபீஸ் பக்கத்தில் தான் எனக்கு. விஏஓன்ற முறையில் நானும் போயிட்டேன். தலைவரையும் ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டேன். அந்த ஊர் தலைவர் அவர்கிட்ட விஜிலன்ஸ் ஆஃபீஸர்கிட்ட பேசினேன். ரொம்ப நல்ல மனுஷன் சார், எவனோ பிடிக்காதவன் போட்டுக்கிறான் அப்படின்னு. உடனே அவங்க சொன்னாங்க ஒரு ஐடியா, விஓன்ற முறையில் உங்கள் சீல் முத்திரையோட ஒரு சான்றும், தலைவர் என்ற முறையில் ஒரு சான்றும் கொடுத்துட்டிங்களா நாங்கள் அரெஸ்ட் பண்ணாமல் விட்டு போயிடுறோம், சும்மா லேசாக விட்டு போயிடுறோன்னா இதை செய்யின்னு சொல்லிட்டு இது பஞ்சாயத்தை பிடிக்கிறதுக்கு காலையில் 11 மணிக்கு ஆரம்பிச்சது 4 மணி ஆச்சு. இப்படியெல்லாம் ஜேயினுடைய துன்பத்தை பிடிக்காதவன் ஒரு கரண்ட்டு கம்பத்தை நடுன்னு சொல்லிட்டு அப்ளிகேஷன் கொடுத்துருப்பான். அவன் உடனே முடிக்கல, அது ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கும், கவர்மெண்ட் சப்ளை இல்லை, எதனா ஒரு ப்ராப்ளம் இருக்கும், பிரச்சனை இருக்கும். உடனே அவனுக்கு 2 நாளில் 3 நாளில் ஒரு வாரத்தில் முடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அதனால் அந்த அவரால் உடனடியாக முடிக்க முடியாது. ஈபியில் ரொம்ப கஷ்டம். ஈபியில் இருக்கிற அமைச்சர்கள்லாம் கூட பாருங்கள், ரொம்ப கெட்ட பேரோடு தான் இருப்பாங்க. நல்லது செஞ்சால் கூட கெட்ட பேர் தான் இருக்கும் அவங்களுக்கெல்லாம் கூட. இந்த திடீர்னு கரண்ட்டு போயிடுச்சு, இப்போ கூட கரண்ட்டு போயிடுச்சு. திருப்பதிக்கே அல்வாவா மாதிரி இப்போ இங்கேயே கரண்ட்டு, ஏன்னா இவரே ஓய்வு பெறாரு, இப்போ கரண்ட்டு கட்டு. இதை யார் மேலே சொல்கிறது? அதனால் அவர்கள் மின்சாரத்துறையில் இருந்தாலும் அவர்களையும் நன்றாக பயன்படுத்துங்கள். இப்பொழுது அவர் காமராஜை எழுந்து விட்டார். இனிமே பேசுவதற்கு முடியாமல் சூழ்நிலை. அதே சமயத்தில் என்னுடைய காமராஜர் புத்தகத்தை இவர்தான் செலெக்ஷன் பண்ணி எழுத வைத்தவர். அதாவது எப்படி என்றால், நான் ஒரு புத்தகத்தை எழுதியிருந்தேன். எனது 106வது புத்தகம் இந்த காமராஜர் புத்தகம். இதை நான் தான் எழுதியிருக்கிறேன். மனம் வந்து ஒரு 100 புத்தகத்தை வாங்க வேண்டுமென்றால் அதற்கு மனசு வர வேண்டும். இப்பொழுது உங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்கிறார், ஆனால் என்னிடம் காசு கொடுத்து தான் வாங்கினார். ஏன்னா எனக்கு காசு இல்லாமல் வராது. 100 புத்தகத்தை நான் எழுதியவன், அதனால் 106வது புத்தகத்தை என்னை எழுத தூண்டியவர் இந்திரா காந்தி, நேரு, ராஜீவ்காந்தி, இவங்க 3 பேரையும் வச்சு பிரியமுள்ள பிரதமர்கள் என்கின்ற ஒரு அற்புதமான நூலை எழுதியிருக்கின்றேன். அது முதல் பரிசெல்லாம் வாங்கியிருக்கிறது. அந்த புத்தகத்தை படித்தவர் என்னுடன் தொடர்பு கொண்டு காமராஜ் பற்றி எழுதுங்க, அருமையான புத்தகத்தை கொண்டு வாருங்கள் என்று கூறினார். உடனடியாக அந்த புத்தகத்தை நான் கொண்டு வந்தேன். வெளியீட்டு விழாவை இவர் கண்டிருக்கின்றார். இவர்தான் எடுத்து நடத்தினார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளம், ஏழை எளிய பாட்டாளி பெருங்குடி மக்களுக்கெல்லாம் உதவுவது போல எழுத்தாளர்களாகிய என்னையும் இவர் உதவி செய்திருக்கின்றார் என்பதையும் இந்த நல்ல நேரத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
தன் பொதிகை சாரலே தங்கமே என்றழைத்து தாளாட்டும் தாய் தவிர சொந்தமென்று ஏதுமில்லை, தூய மணிபண்டங்கள் மாடங்கள் உனக்கு ஏதுமில்லை, ஆண்டி கையில் ஓடி இருக்கும் அதுக்கும் உனக்கு இல்லையே கிராமராசா என்ற அருமையான என் மாபெரும் என்னுடைய தலைவர், நான் வணங்கும் தெய்வம். அவருடைய புத்தகத்தை எழுதுவதற்காக நான் அவரிடம் நான் அன்பாக கேட்டுக்கொண்டதற்கு இணங்க 3 மாதங்களில் ஒரு சிறப்பாக சிறுவர்களுக்காக பயன்படுத்தக்கூடிய புத்தகமாக இன்று பெரியவர்களும் படித்து அந்த காமராஜருடைய வாழ்க்கை வரலாறு அவ்வளோ சுருக்கமாக சிறப்பாக எழுதிய எழுத்தாளர் செம்மல் எங்கள் அருமைக்குரிய வசந்தநாயகன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.